எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா குண்டு குண்டு குலோப்ஜான், எந்த விரிசலும் இல்லாத குண்டு குண்டு உள்ள குலோப்ஜான் பார்ப்போமா? ஓகே நண்பர்களே, இன்றைக்கி நான் என்ன எடுத்துருக்கேன்னா எம்டிஆர் குலோப்ஜான் மிக்ஸ் தான் எடுத்திருக்கேன். அதை வச்சு தான் செய்ய போகிறேன். பாருங்கள், இந்த குலோப்ஜான் மிக்ஸை ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா, மெதுவாக இந்த மாவை நம்மளோட ஃபிங்கர்ஸ்லாம் அதில் படுற மாதிரி சும்மா சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். சும்மா அங்கே இப்படி இப்படி அங்கங்கே கெட்டிப்பட்டு இருந்துச்சுன்னா அதை உடச்சி விடுங்க. இதில் நான் காய்ச்சின பாலில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் பால் தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா எனக்கு பால் சேர்க்கறனால தான் எனக்கு சாஃப்டாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ நான் பால் சேர்க்குறேன். நீங்களும் நெக்ஸ்ட் டைம் உங்கள் வீட்டில் செய்யும்போது பால் மிக்ஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராகவே அட்டகாசமாகவே இருக்கும். இங்கே பாருங்கள், நான் எந்த அளவுக்கு பிசைஞ்சுறேன்னு பாருங்கள். லைட்டாக ஹேண்டில் பண்ணுங்கள், அவ்வளோதாங்க. நமக்கு தேவையான அளவு பாலை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம மெதுவாக பேச ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப அழுத்தம் கொடுத்துறாதீங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்தா நம்மளோட நம்ம செய்கிற குலோப்ஜான் ரொம்ப அவ்வளோதாங்க. ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் நல்லா பதமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பிசைஞ்சு வச்சாச்சு. என்ன பண்ணுறீங்க, லைட்டாக நெய்யோ ஆயிலோ நல்லா அப்ளை பண்ணி வச்சுருங்கங்க. அப்போ தான் ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ ஒரு கடாயை வச்சு தேவையான அளவு சுகரை ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாகவே நாங்கள் இது பண்ணுறதுனால நான் ரெண்டு கப் எடுத்திருக்கேன் மெஷர்மெண்ட்டு. இந்த ரெண்டு கப்பில் தான் சுகரை ஆட் பண்ண போகிறேன். ஸ்டவ்வில் என்ன பண்ணுறீங்கன்னா, கடாயை வச்சு ஹீட் பண்ணோன்னே சுகரை ஆட் பண்ணி அந்த ரெண்டு ப ரெண்டு கப் எடுத்தாலும் சுகர் அதே அளவு ரெண்டு கப்பில் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இவ்வளோ தாங்க. இதான் நம்மளை செய்யப்படும் சுகர் சிரப்புங்க. இதை என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காமல் நல்லா பொங்கி பொங்கி கொதிச்சு வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இது ரொம்ப கம்பி பதம் வரலாம் அவசியமே கிடையாதுங்க. இது கொதிச்சோடனே ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் எடுத்துடலாம். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு அந்த கையில் அந்த பிசு பிசுப்பு தன்மை வர வர நான் வந்து மீடியம் ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருப்பேன். பாருங்கள், கொதியெல்லாம் அடங்கிருச்சு. இந்த பாருங்களேன், என் கையில் பாருங்களேன், இந்த கம்பி பதம்லாம் கிடையாது. சும்மா நம்ம ஜஸ்ட்டு நம்ம கையில் இது ஒட்டுற மாதிரி இருக்கும். நம்ம சுகர் சிரப் நம்ம கையில் ஒரு இந்த பிசு பிசுன்னு தெரியுதா? அவ்வளோதாங்க. இதாங்க அந்த ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறேன்னா, தேவையான அளவு ஏலக்காய் போட போகிறேன் ஃப்ளேவருக்காக. ஓகேவா? ஏலக்காய் போட்டு, ஏலக்காய் பொடி இருந்தால் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஏலக்காய் இருந்துச்சுன்னா அதை தட்டி கூட போட்டுக்கலாம். ஆனால் பொடி போட்டுட்டா நல்லாயிருக்கும். ஏலக்காய் தட்டி போட்டால் நம்ம சாப்பிடும்போது சம்டைம்ஸ் நம்ம வாயில் வந்துச்சுன்னா அது ஒரு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா, ஃபினிஷ் முடிஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் லெமன் ட்ராப்ஸ் லைட்டாக விட போகிறேன். ஏன்னா நம்ம சுகர் சிரப் செஞ்சு வச்சுருக்கோம்ல, அது என்ன ஆகுன்னா லாஸ்ட் நம்ம எப்படியே அப்படியே விட்டுட்டோம்னா சுகரெல்லாம் என்ன ஆகும், உறைஞ்சி ஒயிட் ஒயிட்டாக திட்டு திட்டாக வந்துடும். அது நல்லா இருக்காது. நம்ம இந்த மாதிரி லெமன் ட்ராப்ஸ் விட்டால் மட்டும்தான் நம்ம குலோப்ஜான் செஞ்சு உள்ளே போடும்போது சுகர் சிரப் நல்லாயிருக்கும். ஓகேவா? அதை அப்படியே விட்டுருங்க. இப்போ நம்ம அதை உருட்டி வச்சுருக்கோம்ல மாவு, அதை எடுத்துக்கிட்டு இதை என்ன பண்ண போகிறோம்னா பக்குவமாக உருட்ட போகிறோம். இதை வந்து என்ன பண்ண போகிறீங்கன்னா, ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டிடாதீங்க. என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் ரெண்டு கைக்கு நடுவில் வச்சு உள்ளங்கையில் வச்சு பா உருட்டுனீங்கன்னா நல்லா ஒரு ஷேப்பாக ஒரு பால் மாதிரி கிடைக்கும். விரிசல் இல்லாமல் வரும். ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்க வேணாங்க. லைட்டாக சும்மா வச்சு நடுவில் வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சிங்கன்னா போதும். இங்கே பாருங்களேன், வந்துருச்சு பாருங்களேன். அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ இங்கே விரிசல் இல்லாமல் உருட்டினா மட்டும்தான் நம்ம பொரிக்கும் போதே நம்ம தெரிஞ்சிடும் நம்ம நல்லா உருட்டி இருக்கோமா இல்லை வந்து விரிசலோடு இருக்கா நீங்கள் பொரிக்கும் போதே தெரிஞ்சிடும். பாருங்களேன், எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்குது பாருங்களேன். அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வைங்க. கடாய் ஹீட் ஆனால் தேவையான அளவு ஆயில் விடுங்க. ஆயில் ஹீட் ஆனோடனே என்ன பண்ண போகிறோம்னா, உருட்டி வச்சுருக்கோம்ல குலோப் ஜாமுன் உருண்டை, அதை என்ன பண்ணுறோம் என்ன பண்ண போகிறோம்னா ஒன்று ஒன்றா போட போகிறோம். எனக்கு இதுலேருந்து எவ்வளோ கிடச்சிச்சின்னா தேர்ட்டி தேர்ட்டி டூ கிடச்சிச்சு. ஆமாம், தேர்ட்டி டூ கிடச்சிச்சு. இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு த்ரீ டைம்ஸாக போட்டு எடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், நல்லா ஹீட் ஆயிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அது என்ன ஃப்ளேமை பார்த்து வச்சுக்கோங்க. அது ஹை லெ ஹை லெவலில் வச்சிங்கன்னா கருகி போயிடும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா போட்டிங்கன்னா நல்லா பொரியுது பாருங்களேன். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுற கரண்டியை நடுவில் போட்டு இங்கிட்டும் அங்கிட்டுமா இது பண்ணாமல் கார்னரில் பாருங்கள், சுற்றி சுற்றி இப்படி உருண்டையில் தள்ளி தள்ளி விடுங்க. மெதுவாக நம்ம தள்ளி தள்ளி விட்டாதான் எல்லா உருண்டையும் அங்கே பாருங்கள் உருண்டு உருண்டு எல்லாம் ஒரே மாதிரி செவந்து வரும், வெந்து வரும். ஓகேவா? இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா இதே மாதிரி பொறுமையாக உங்கள் கையால் கரண்டியை வச்சு உருட்டி உருட்டி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா சீக்கிரத்தில் அடி பிடிச்சிரும், கருகியும் போயிடும். இங்கே பாருங்கள், எல்லாம் ஒரே கலரில் இருக்கா? ஏன்னா நம்ம அப்படியே தே இந்த கரண்டியை வச்சு இங்கிட்ட அங்கிட்டுமா இது பண்ணுறனால தான் அந்த மாதிரி வருது. ஓகேவா? நல்லா பொன்னிறமாக இது பொறு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்தா இந்த ஸ்டேஜ் முடிச்சிருச்சு. அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து ஒரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைங்க. அவ்வளோ. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? விரிசல் இருந்துச்சுன்னா இது ஃபுல்லாகவே வெடிச்சு வெடிச்சு இருந்திருக்கும். என்னது பாருங்கள், நான் எவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். விரிசலே இல்லை பாருங்களே. அப்போ தான் குலோப்ஜான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், கலர் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கா? ஈவனாக எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. அவ்வளோ நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோம்னு இதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும். அவ்வளோதாங்க. ஆல்ரெடி சுகர் சிரப் ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதில் ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் எடுத்த உருண்டைகளை உள்ளே போட்டுருங்க. அப்போ தான் சீக்கிரம் ரெடி ஆகும். ஓகேவா? இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருங்க. இப்போ நம்ம அடுத்த ரவுண்ட் செய்ய போகிறோம். இது நம்ம ஃபஸ்ட்டு செஞ்சது ஒரு பத்து உருண்டை வந்து பொரிச்சு எடுத்தது. இப்போ அடுத்த ஸ்டேஜ் என்ன பண்ண போகிறோம்னா அடுத்த பத்து உருண்டையை பொரிச்செடுத்து இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், நம்ம குலோப்ஜான் உருண்டை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் பாருங்களேன், எந்த ஒரு விரிசலுமே இல்லை பாருங்களேன். க்ளீனாக இங்கே பாருங்கள், உங்களுக்கு போடும்போதே தெரியுதா? இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ அவ்வளோதான், நம்ம எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. எல்லாத்தையும் பவுலில் மாற்றியாச்சு. பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள், நான் வீடியோவுக்காக இந்த கலர் இல்லைங்க, ஒரிஜினலாகவே குலோப்ஜான் இப்படி தான் இருந்துச்சு. இப்போ இதை கட் பண்ணி பார்க்குறேன். கட் பண்ணி பார்க்கும்போது நீங்களே பாருங்களேன், எந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்குது, எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்களேன். பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ஓகே நண்பர்களே, நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். நான் சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிஜமாவே உங்களுக்கு அருமையான குலோப்ஜான் கிடைக்கும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.